இங்க அடிச்சா அங்க வலிக்கும்.
இப்படி தாங்க இந்தியா பாகிஸ்தானை அடிச்ச நாள்ல இருந்து பாகிஸ்தான்ல இருக்கிற பாகிஸ்தானியர்கள் சும்மா இருக்காங்க. ஆனா அந்த உள்ளூர் ஓணான்கள் இருக்காங்களே, பாகிஸ்தான் அனுதாபிகள் ரூம் போட்டு கதறாங்க, ஐயோ போர் வேண்டாம் அப்படிங்கிறாங்க, சமாதான புறாக்களை வேற பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் யாரா நீங்கெல்லாம் இந்தியாவில இருந்து இந்தியாவோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு பாகிஸ்தானுக்கு தவறாம விசுவாசத்தை காட்டிட்டு இருக்கீங்க. பாகிஸ்தான் அடிச்சா இவங்களுக்கு பயங்கரமா வலிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல எதிரிகளுக்கு நம்ம முழு எதிர்ப்பையும் பதிவு பண்ண வேண்டிய நேரத்துல நம்மை பலவீனப்படுத்துற மாதிரி உளவியல் ரீதியாக தாக்குதலை இந்தியா மீது பற்று வச்ச யாருமே பண்ண மாட்டாங்க. குறிப்பா பிரபலங்கள். ஏன்னா நானோ நீங்களோ சுப்பனோ குப்பனோ யாராவது ஒரு பதிவு போட்டா ஒரு பத்து பேர் பார்ப்பாங்க, அது முடிஞ்சு போயிடும். ஆனா பிரபலங்கள் சொல்ற கருத்துக்கள் கவனிக்கப்படும், கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்களுக்கு அது போய் சேரும். இப்படி எந்த விதமான கவலையும் இல்லாம இந்த இசை புயலா, இனிமே இசை புயல் கிடையாது, இசை புழுதி. அந்த புழுதி என்ன பண்ணிருக்கு அப்படின்னா சமாதான புறாவை வச்சு ஒரு ஹார்ட்டை வச்சு இந்தியாவோட அந்த தேசிய கொடியை வச்சு ஒரு பதிவை போட்டிருக்கு. சமாதானம்ப்பா சமாதானம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏண்டா வெண்ண அப்படின்னு மக்கள் கண்ணா பின்னான்னு அடிக்க தொடங்கினாங்க. கண்ணா பின்னான்னு குத்த தொடங்கினதும் ஏ ஆர் ரகுமான் கீழே இருக்க கமாண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சுட்டாப்ல. எப்பா தாங்க முடியல அப்படின்னு ஆஃப் பண்ணி வச்சாப்ல. ஆஃப் பண்ணி வச்சாலும் மக்கள் விடுவாங்களா? Twenty four into seven A R ரகுமானை ரசிச்சுக்கிட்டு ஏஆர் ரகுமானோட பாட்டை கேட்ட இந்தியன் கூட வெறி கொண்டு தாக்க தொடங்கினான். வெறி கொண்டு தாக்க தொடங்கினோடனே எப்பா இனிமே தாங்கவே முடியாதுப்பா அப்படின்னு பதிவை டெலீட் பண்ணிட்டு ஓடிட்டாப்ல. இந்த கோபம் ஏன் மக்களுக்கு ஏஆர் ரகுமான் மீது ஏன் இவ்வளவு கோபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஹல்காம்ல தாக்குதல் நடக்குது. எப்படிப்பட்ட தாக்குதல்? ஜட்டியை கழட்டி பார்த்து ஹிந்துவா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் ஹிந்துவா அப்படின்னு கேட்டுட்டு இந்த மதவாத தீவிரவாதிகள் சுட்டு கொன்னானுங்க அப்பாவி மக்களை. நம்ம எதுக்காக சாவுறோம் அப்படின்னு தெரியாத அப்பாவி மக்களை அவங்க மனைவி குழந்தைங்களை முன் வச்சு சுட்டு கொன்னாங்க. அப்ப இந்த இசை புழுதி இருக்குல்ல, இசை புழுதி ஏ ஆர் ரகுமான் ஒரு பதிவு கூட போடல. இந்த இஸ்லாமிய தீவிரவாதத்தை நான் கண்டிக்கிறேன், இந்த தீவிரவாதத்தை நான் கண்டிக்கிறேன், இல்ல அங்க இறந்து போன மக்களுக்காகவும் நான் அஞ்சலி செலுத்துறேன் அப்படின்னு வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லி கூட எந்த பதிவையும் போடல. அப்படி பதிவு போடாம பொத்திக்கிட்டு இருந்த நீ பாகிஸ்தான் அடிக்கையில மட்டும் ஏன் நீ இப்ப வந்து பேசுற, ஏன் நீ பேசுற அப்படின்னு தான் இன்னைக்கு மக்களுக்கு ஏ ஆர் ரகுமான் மீது சரியான கோபம். வச்சு செஞ்சுட்டாங்க, நிமித்தி அடிச்சுட்டாங்க. இவங்களுடைய சுயரூபம் எல்லாம் இப்பதான் வெளியில வர தொடங்கி இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த புழுதியை பெரட்டி எடுத்தாங்கல்ல, அதை ஒரு சில நாகரிகமான கமெண்டை மட்டும் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒருத்தர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, அவனுங்க ஜட்டி அவுத்து முஸ்லீமான்னு பார்த்து சுட்டு போடும்போது வாயே மூடிக்கிட்டு இருந்துட்டு இப்ப புறாவை பறக்க விட்டு விசுவாசத்தை காட்டுறியா அப்படின்னு நெத்தியடி பதில கொடுத்திருக்காரு. இன்னொருத்தர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, உங்களுக்கு சகிப்புத்தன்மைகள் இருக்க, இதே சகிப்புத்தன்மையோட உங்க மனைவி கூட வாழ்ந்திருக்கலாமே அப்படின்னு செருப்படி கேள்விகளை மக்கள் கேட்டிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா செல்தட்டி குடும்பத்தை சேர்ந்த சூர்யா
என்ன என்னைய தேடுறாங்க?
இந்த தாக்குதல் சம்பந்தமாக ராணுவத்துக்கு ஆதரவாக ஒரு பதிவை கூட போடல. சரி, இவ்வளவு நடிகர்கள் இருக்காங்களே, நீங்க ஏன் வந்து இந்த செல்தட்டி குடும்பத்தையே தேடுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க தான் தமிழ்நாட்டில் நாங்கள் தான் பெரிய போராளி, நாங்கள் பெரிய அப்பாட்டக்கர், புதிய கல்விக் கொள்கையை எதிர்ப்போம், நீட்டை எதிர்ப்போம் அப்படின்னு அப்படியே பெரிய போராளி மாதிரி தன்னை காட்டிக்குவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் ஒரிஜினல் போராளிகள்லாம் கிடையாது. இவங்க கோபாலபுரத்துக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா வாய்க்கிலேயே பேசுவாங்க. அதனால இவங்களெல்லாம் அம்பலப்படுத்த வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். ஏன்னா சமுதாயத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் வருவோம் அப்படிங்கிற பில்டப்பை கொடுப்பாங்க. ஆனால் இராணுவத்துக்காகவோ காஷ்மீரில் மரணமடைந்த மக்களுக்காகவோ ஸ்ட்ராங்கான எந்த எதிர்ப்பையும் இவங்க வந்து பதிவிடவே இல்லை. இவங்களெல்லாம் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு தமிழனோட கடமையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்திலிருந்து தொல் திருமாவளவன், தமிழகத்தில் வேண்டாத ஒரு சக்தி பிளாஸ்டிக் சேர் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
வேண்டுகோள், இரு நாடுகளுக்கு இடையிலான ஒரு போராக இது மாறிவிடக்கூடாது. இந்தியாவில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலுக்கும் இடம் தந்துவிடக்கூடாது. இந்திய ஒருமைப்பாடு பாதுகாக்கப்படக்கூடிய வகையில் இத்தகைய நடவடிக்கைகள் அமைய வேண்டும்.
என்னையா இது முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காங்க. அதாவது இந்த போர் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை தூண்டக்கூடாது அப்படின்னு இவங்களுடைய அந்த மென்டாலிட்டி இதுதாங்க, இவங்களுடைய அந்த புத்தியே இதுதான், புத்தியே இதுதான். அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோ இந்தியாவை நேசிக்கிற யாரா இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடு, பாகிஸ்தான் வந்து இஸ்லாம், அதனாலதான் அவங்களை அடிக்கிறோம், அந்த எண்ணெல்லாம் யாருக்குமே கிடையாது. பாகிஸ்தானை பொறுத்த அளவுக்கு இந்தியாவோட துரோகி அவன், இந்தியாவோட எதிரி, இந்திய மக்களை கொன்னு நார் நாரா கொன்னு சுட்டு தள்ளின அயோக்கிய பயா அப்படின்னு தான் அவனை அடிச்சு இன்னைக்கு தும்சம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவனுங்க புத்தியெல்லாம் எப்படி போகுது பாருங்களேன். பாகிஸ்தான் அடிச்சா அது இஸ்லாமியர்கள் அடிச்ச மாதிரி ஆயிரும், பாகிஸ்தான் அடிச்சதுக்கு ஆதரவு தெரிவிச்சா நமக்கு சிறுபான்மையர் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற வக்கர புத்தி தான் இவங்கள்ட்ட இருக்கு. இவங்களுக்கெல்லாம் எப்படி புரிய வைக்கிறது? இந்தியாவோட நட்பு நாடு, மிகப்பெரிய நட்பு நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய நாடுகள் இருந்துட்டு இருக்கு. சவுதி அரேபியாலாம் முழுக்க முழுக்க பா இஸ்லாம் அப்படின்னு பார்த்தா அவங்க பாகிஸ்தானுக்கு தானே ஆதரவு தெரிவிக்கணும். ஆனா தீவிரவாதத்தை எதிர்க்கிறதுனால இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இந்தியா தீவிரவாதத்தை தான் எதிர்க்கிறாங்க, இஸ்லாமியர்களை எதிர்க்கல அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு தெரியுது. ஆனா இவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியலைங்க, ஒண்ணுமே புரியல. ஒரு குடியரசுத் தலைவரை இஸ்லாமியரை உட்கார வச்சது எது? பாரதிய ஜனதா கட்சி தான் உட்கார வச்சது ஏபிஜே அப்துல் கலாம்.
அவரெல்லாம் எதிர்த்தாங்க இவங்க. ஆனா என்ன மாதிரி பேசுறாங்க பாத்தீங்களா? இந்த தாக்குதலுக்கு கூட எவ்வளவு மிகப்பெரிய பெருமை பாருங்களேன். ஒரு இஸ்லாமிய சகோதரி, ஒரு இராணுவ வீராங்கனை, அவங்கள பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா இவனுங்கெல்லாம் எப்படி திசை திருப்பணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட வேலையா இருக்கு. நாட்டு மீது பற்றி எதுவுமே கிடையாது. ஆனா பேசுறப்ப ஆரம்பத்தில் அப்படியே சக்கரை மாதிரி பேசுவாங்க. இந்த தாக்குதல் வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது, பயங்கரவாத தாக்குதலை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அவங்களுக்கு நிச்சயமாக பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு பயங்கரமாக பேசுவாங்க. நம்ம நினைப்போம், ஆஹா சூப்பராக பேசுகிறாப்லையே, பிளாஸ்டிக் சேர் சூப்பராக பேசுகிறாப்லே அப்படின்னு நினைப்போம். ஆனாலும் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க பாரு, முடிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் அப்படியே அழகா பேசிட்டு இடையில அப்படி இந்த தட்டில் சாப்பாடு கூட்டு எல்லாமே இருக்கும், இடையில ஒரு மலம் வச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி பேசுகிற ஆள் தான் இந்த திருமாவளவன். நிச்சயமாக இந்த திருமாவளவன் மட்டும் கிடையாதுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக எழுதுறாங்க, பக்கம் பக்கமாக எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க அப்படின்னா, இந்தியா போருக்கு போகக்கூடாது, சமாதானம் சமாதானமாக தான் போனோம் அப்படின்னு பக்கம் பக்கமாக எழுதுறாங்க. யாரா இவங்கெல்லாம், ஏன்டா அப்படி எழுதுறாங்க அப்படின்னு போய் பார்த்தோம்னா எல்லாமே டீஸ்டாக்கா இருக்கிறான், எல்லாமே திராவிட அடிவரடியா இருக்கான். சரி, இன்னைக்கு சமாதானம்னு பேசுறானே, பாகிஸ்தான் அடிச்ச உடனே சமாதானம்னு பேசுறானே, இவன் வந்து அந்த அப்பாவிகளை சுட்டு கொன்னாங்கல்ல பகல்காம்ல, அதுக்கு எவனாவது ஒருத்தவன் சமாதானம் பேசுறவன் எவனாவது ஒருத்தன் பதிவை போட்டிருக்கானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவனுமே அதை பத்தி பதிவே போடலை. ஆனா சமாதானம் சமாதானம் அப்படின்னு உருட்டிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இன்னொரு வியாதி கூட இருக்கு. இந்த இராணுவ நடவடிக்கைக்கு நம்ம வந்து ஆதரவு தெரிவிச்சோம்னா, நம்மளுடைய தேசபக்தியை வெளிப்படுத்தணும்னா அது பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமா போயிருமோ, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சாதகமா போயிருமோ அப்படின்னு இந்த எல்லா பயலுக்கும் ஒரு மிகப்பெரிய வியாதி இருக்கு. குறிப்பா காங்கிரஸ்கார பயல்களுக்கு கூட அது இருக்கு. ஆனா பப்பு ராகுல் பூந்தி எல்லாம் வெளியில காட்ட முடியாம அரசியல் பண்ணிட்டு இருக்காப்ல. என்னையா பண்றது, ஒண்ணுமே குறை சொல்ல முடியலையே, ஏதாவது பேசினா மக்கள் வந்து புரட்டியில குத்துவாங்களே, எதுவுமே சொல்ல முடியலையே அப்படின்னு இறுக்கி பிடிச்சிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தமிழகத்துல பச்சையா வெளிப்படையா பேசுறாங்க. இந்த செந்தில்வேல் அப்படிங்கிற கல்சடையா இருக்கட்டும், இந்த திருமுருகன் காந்தியா இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த பியூஷ் மனுஷ் அப்படிங்கிற நன்றி கெட்ட நாயா இருக்கட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சுந்தரவள்ளி, எல்லா பையனும் பேசுறான். ஆனா அமைதியா இந்த திமுக அரசாங்கம் அப்படியே எதுவுமே நடக்காத மாதிரி அமைதியா இருந்துகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஒரு அரசு பேருந்து, இந்த மகளிருக்காக பஸ்ஸுனோட விடியல் பயணமா, அந்த பஸ்ஸு முன்னாடி ரெண்டு ரெண்டு பெண்கள் வந்து டான்ஸ் ஆடி ரீல்ஸ் பண்றாங்க. இது வந்து உங்கள் ஊரில் தான் பஸ்ஸு, இதெல்லாம் வந்து எங்கள் ஊரில் வந்து குப்பை தொட்டியா குப்பை வண்டியா ஏதோ ஒன்று போடுறாங்க. அவங்கள பிடிக்கிறதுக்கு காவல்துறை வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் அந்த சுந்தரவள்ளியை பிடிக்கிறதுக்கு இது வரைக்கும் நடவடிக்கையே இல்லை. தேசத்துக்கு எதிராக பேசுறவங்களை பிடிக்கிறதுக்கு எந்த வித நடவடிக்கையும் இல்லை. இதெல்லாம் நிச்சயமாக இது மாதிரி பதிவுகள்லாம் போடுறாங்கல்ல, தேசத்துக்கு எதிராக, இராணுவத்துக்கு எதிராக, பாகிஸ்தானுக்கு பன்னிஸ்தானுக்கு ஆதரவாக பதிவு போடுறவனெல்லாம் நிச்சயமாக என்ஐஏ வந்து கண்காணிக்கணும். இவங்களெல்லாம் ரெண்டு பேரை பிடிச்சி முட்டிக்கு முட்டி தட்டினா இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடிகள்லாம் பொத்திக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே இங்க பிரிவினையை விதைக்கக்கூடிய வேலையை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டூ ஜி ராசா கூட சமீபத்தில் பேசுற என்ன சொன்னாப்ல, தனித்தமிழ்நாடு கேட்க வேண்டிய காலம் வரும் அப்படின்லாம் பேசுறாங்க. அதனால அதனால என்ஐஏவும் சரி மத்திய அரசாங்கமும் சரி இவங்களெல்லாம் ஃபுல் கண்காணிப்பில் வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தமிழனோட வேண்டுகோளா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செல் தட்டி, இந்த புழுதி இவங்களெல்லாம் தாண்டி நிறைய பேர் இன்னைக்கு தேசத்திற்காக ஆதரவு குரலை எழுப்பியிருக்காங்க. குறிப்பா இசைஞானி இளையராஜா அவர்கள், அவருடைய பதிவு இன்னைக்கு ஒவ்வொரு தமிழனுக்கும் மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கு. என்ன தெரியுமா போட்டிருக்காரு? மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வளி அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஊக்கத்தை கொடுக்கிற மாதிரி பதிவை போட்டிருக்காரு. இந்த பதிவு இன்னைக்கு பயங்கர வைரலா இருக்கு. இசைஞானி கிட்ட கொஞ்சம் வாங்கி குடிச்சா கூட இந்த இசை புழுதிக்கு சொர்ணம் வருமா அப்படின்னு நமக்கு தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள், அவர் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, போராளியின் சண்டை தொடங்கியது, இனி நம்முடைய குறிக்கோள் எட்டப்படும் வரை நாம் சளைக்கப் போவதில்லை, ஒட்டுமொத்த தேசமும் ஒட்டுமொத்த தேசமும் பிரதமர் மோடியுடன் நிற்கின்றது அப்படின்னு. உண்மையிலேயே ரஜினி அவர்களுடைய கருத்துல எனக்கு ஒரு சில கருத்துல கொஞ்சம் ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இதற்காக அவருக்கு சல்யூட் அடிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், இதுதான் இந்திய ராணுவத்தின் முகம், this is the face of the Indian ஆர்மின்னு போட்டுட்டு ஜெய் ஹிந்த் அப்படின்னு உணர்வு பூர்வமான ஒரு பதிவை போட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள், சமூக விரோதிகளுக்கு எதிராக நமது நாடு ஒன்றிணைந்து நிற்கின்றது, நமது இராணுவ படையை எண்ணி கர்வம் கொள்கின்றேன், ஜெய் ஹிந்த் அப்படின்னு அவரும் ஒரு தரமான பதிவை போட்டிருக்காரு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த நீட் பிரச்சனை, இந்த புதிய கல்விக் கொள்கை, மத்திய அரசுக்கு எதிராக பேசுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணவே மாட்டாங்க. இந்த மாதிரி வேலைகளை பண்ணவே மாட்டாங்க. அவங்களுடைய நடிப்பு உண்டு, அவங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த செல் தட்டி குடும்பம் எல்லாத்துலேயும் மூக்க நுழைப்பாங்க. எல்லாத்துலேயும் மூக்க நுழைச்சு நாங்கள் நீட்டை எதுக்குறோம் பிடுங்குறோம்னு பேசுவாங்க. ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒரேடியாக பிடுங்கி தள்ளுவோம் அப்படின்னு ரகசியத்தை வெளியிடுவோம்னு சொன்ன உதயநிதியை ஸ்டாலினை பார்த்தும் ஸ்டாலினை பார்த்தும் எந்த கேள்வியுமே கேட்க மாட்டாங்க. அதனாலதான் செல் தட்டி குடும்பத்தை போட்டு சின்ன பின்னமா சிதைச்சிட்டு இருக்காங்க தேசியவாதிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியான பதிவுகளை பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடியின் கீழ் விழிப்புடன் கூடிய தலைமையின் கீழ் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. பிரதமரின் தீர்க்கமான நடவடிக்கை பயங்கரவாதத்தை ஒழித்து மக்களை பாதுகாப்பதற்கான அசைக்க முடியாத உறுதியை காட்டுகிறது அப்படின்னு போட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்றொரு நாள் ராமன் அரக்கர்களை கொன்றான், இன்றைய ராமன் பிரதமர் நரேந்திர மோடி பாகிஸ்தான் தீவிரவாதிகளை அரக்கர்களை கொன்றார், வாழ்க நீ எம்மான் அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்காரு. இவருடைய பதிவை ஏன் ஹைலைட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இராணுவத்துக்கு நாங்கள் வந்து இது அவங்களுக்கு அவங்களுடைய இந்த இதுக்கு வந்து நாங்கள் பாராட்டுறோம் அப்படி இப்படின்னு பதிவு போட்டிருந்தாரு. ஆனால் அவரை தாண்டி எந்த திமுக காரனும் எந்த திமுக காரனும் இதற்கான பதிவை போட்டு நான் பார்க்கவே இல்லை. எல்லா மாநிலங்களையும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எம்எல்ஏவும் இதுக்கான பதிவுகளை போட்டான். ஆனால் இவங்களுக்கு இதுக்கான பதிவுகள்லாம் போடவே இல்லை. அதை பற்றி தேசியவாதிகள் கவலையும் படலை. ஆனால் இப்படி இராணுவத்துக்காக நாங்கள் வந்து பெருமை போடுறோம் அப்படின்னு சொல்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுகவோட சொம்பா இருக்கிற சுந்தரவல்லி இராணுவத்தின் மீது அப்பட்டமான ஒரு பழியை போட்டா. அவளை இதுவரைக்கும் இந்த திமுக அரசாங்கம் கைது பண்ணவே இல்லை. இப்படியெல்லாம் இருந்துட்டு இராணுவத்தை நாங்கள் வந்து புகழ்றோம் அப்படி இப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இப்படி நடிகர்கள் நிறைய பேர் வாழ்த்து சொல்றாங்களே, அவங்களோட கீழே கமெண்ட் பாக்ஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த தீக்காக்காரவங்க இந்த தீக்காக்காரவங்க இந்த மர்ம கும்பலெல்லாம் அவங்கள கடிச்சு வச்சிருக்காங்க. நீ என்ன இப்படி சொல்லுவியா, நீ அப்படி சொல்லுவியா, நீ மணிப்பூருக்கு குரல் கொடுத்தியா, புடுங்குனியா அப்படின்னு நிறைய பேர் அவங்கள கண்ணா பின்னான்னு திட்டி வச்சிருக்காங்க. எல்லா பயிலும் இந்த டி ஸ்டாக்கே சேர்ந்தவங்க தான். அதனால ஸ்டாலின் அவர்கள் சுந்தரவல்லி மேல நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்லாம் நினைச்சோம்னா அது காணல் நீராக தான் முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டால் விருதுநகர் மாவட்ட அதிமுகவை சேர்ந்த ஆயிரம் இளைஞர்கள் யுத்த களத்தில் எனது தலைமையில் துப்பாக்கி ஏந்தி சண்டையிட தயாராக இருக்கிறோம் அப்படின்னு. இதெல்லாம் சாத்தியமானு தெரியல, இருந்தாலும் அவருடைய உணர்வை ஒரு இந்தியனா வெளிப்படுத்தியிருக்காரு. உண்மையிலே அவருக்கு பாராட்டுகள். அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருணாநிதி டிவிலையும் இந்த சுன் டிவிலெல்லாம் அதை நக்கல் பண்ற மாதிரி இவங்க வந்து இந்திய தேசத்துக்கு எதிராக பேசுவாங்க, இந்தியாவுக்கு ஆதரவாக பேசுறவங்கள கடிச்சு வைப்பாங்க. ஆனால் ராஜேந்திர பாலாஜி பேசுனது நக்கலாக போட்டு வச்சிருக்காங்க மானங்கட்ட பசங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸ் பயிலுவ இருக்காங்கல்ல, அவங்க கர்நாடகாவில் இந்த பயங்கரமா இந்திய ராணுவம் அட்டாக் பண்ண உடனே அவங்க என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, காந்தியோட புகைப்படத்தை பார்த்து அமைதி, சமாதானம், சமாதானம் அப்படின்னு போட்டிருக்காங்க. டேய் முட்டா பயலோட, தீவிரவாதிகள்கிட்ட என்னடா சமாதானம்? அல்கொய்தா இந்த மாதிரி ரொம்ப கொடூரமான கொடூரமான மனப்பான்மையுடையவங்கள்ட்டலாம் என்னத்த சமாதானம்? அவங்க வழியில போய் போட்டு தாக்கினா மட்டும்தான் அவங்களுக்கு சொரணை வரும். அதை தான் பிரைம் மினிஸ்டர் பண்ணிட்டு இருக்காரு. அவருடன் நிற்க வேண்டியது ஒவ்வொரு இந்தியனோட கடமையா இருக்கு. அடுத்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ, காங்கிரஸ் எம்எல்ஏ, எவ்வளவு தெனா விட்டு பாருங்க அந்த ஆளுக்கு. போருக்கு தான் ரஃபேல் போர் விமானம், மிளகாய் மற்றும் எலுமிச்சையை தொங்க விட்டு காங்கிரஸ் தலைவர் கிண்டல். அதாவது இந்த பஹல்காம் அட்டாக்கு நடந்ததுக்கு அப்புறம் இந்திய ராணுவம் துரிதமாக நடவடிக்கை, பல முன்னேற்பாடான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானை அடிச்சு ஒடுக்கிற மாதிரி துப்பாக்கி குண்டை மட்டும்தான் பயன்படுத்தல. அது இல்லாம தண்ணியை நிப்பாட்டுறது, அவங்க கூடான உறவுகளை முறிக்கிறது, பாகிஸ்தானியர்களை இங்கேருந்து துரத்தி விடுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பொருளாதார தடை, அவன் அவனோட நாட்டிலேருந்து எந்த பொருளும் வாங்கவும் கூடாது, விற்கவும் கூடாது அப்படின்னு மிகப்பெரிய அளவில் பாகிஸ்தானை தனிமைப்படுத்துகிற வேலையை பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் போரெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில ரஃபேலை கிண்டல் பண்ணி போட்டிருக்காப்ல. அதுவும் உத்தரப்பிரதேசத்துல இந்த ஆளோட வீடெல்லாம் யோகி வந்து இடிச்சு தள்ளினார்னா உண்மையில அவருக்கு மிகப்பெரிய சல்யூட் அடிக்கணும். இந்த போர் நடவடிக்கைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த நடவடிக்கை என்ன எடுத்தாலும் கண்ணா மூடிட்டு ஆதரவு தெரிவிக்க வேண்டியது ஒவ்வொரு இந்தியனோட கடமையா இருக்கு. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் தேசத்துக்காக அர்ப்பணிச்சிருக்காரு. அதனால நிச்சயமாக சுயநலமாக சிந்திக்க மாட்டாரு, தேசத்து மக்களுக்காக சிந்திப்பார் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு இந்தியனோட நம்பிக்கையா இருக்கு. அதனால எல்லாருமே ஆதரவு தெரிவிப்போம். நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.